கடந்த சில நாட்களுக்கு முன்பு கிறிஸ்தவ மத போதகர் டாக்டர் காட்பிரே நோபல் என்பவரிடம் தனது யூடியூப் சேனலுக்காக யூடியூபர் முக்தர் அகமது நேர்காணல் எடுக்கும் போது அனைவரது மனம் புண்படும் வகையில் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் ஆட்சி காலத்தில்தான் சிவகாசியில் கள்ள நோட்டுகள் மற்றும் உணவுப் பொருள்கள் கலப்படம் இருந்தது என்றும், கள்ள நோட்டு அச்சடித்துதான் நாடார் சமுதாய மக்கள் முன்னேறி உள்ளார்கள் என்றும், அவர் தனது சொந்த சாதி மக்களுக்குதான் முன்னுரிமை கொடுத்தார் என்று கூறியதையடுத்து அவர் சாதி ரீதியாக இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி பேசியுள்ளதாக தமிழகம் முழுவதும் உள்ள நாடார் அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. இந்த நிலையில் thiruvarur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் thiruvarur மாவட்ட நாடார் மகாஜன சங்கம், நாடார் மக்கள் பேரவை ஆகிய அமைப்புகள் சார்பில் யூடியூபர் முக்தார் மீது சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து மனு அளித்தனர். இதில் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து நாடார் மகாஜன சங்க thiruvarur நகர செயலாளர் குமார் கூறுகையில், முன்னாள் முதலமைச்சர் காமராஜரை இழிவுபடுத்தும் வகையில் தனது கருத்துக்களை தெரிவித்த யூடியூபர் முக்தார் அகமது மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது.